கலைஞர் என்ன கார்ல கூட்டிட்டு போவார். இருபத்தி மூணு வயசா இருப்ப, இருபத்தி நாலாயிரம் ஏதாவது நிகழ்வை சொல்லுவாரு. சில பேர் சொல்லுவாங்க, என்ன சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருக்காருன்னு. அவருக்கு தெரியும், இதை போய் நான் கூட்டத்தில் பேசுவேன், மக்கள்கிட்ட சரியா கொண்டு போய் சேர்ப்பேன். அது மாதிரி நிறைய எனக்கு சொல்லுவார். அதுல ஒரு நாள் சொல்றாரு, அதாவது kamarajar வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க, தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்னும் திமுக காரன் இல்ல, காங்கிரஸ்காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றாரு, நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தலைவர் ராஜாராம் நாயுடு கூப்பிட்டு சொல்றாரு, கொஞ்சம் அவரை புரிஞ்சுக்க சொல்லுங்க, அவருக்கு உத்தரவு போடுற அளவுக்குலாம் நான் பெரிய மனிதன், அவருக்கு மேல எதுவுமே கிடையாது. அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை நான் பாதுகாப்பேன், இந்த எல்லை தாண்டி திருப்பதி ஆந்திராவில் இருப்பது போய் கைது செய்தால் என்னால் அவரை காப்பாற்ற முடியாது. அதனால அவர் தயவு செய்து போக வேண்டாம்னு சொன்னப்பதான் அவர் சொன்னார், நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
அதாவது திருச்சி சிவாவின் பொறுக்கித்தனமான பேச்சு இது. இவரெல்லாம் காமராஜரை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே இல்லை. காந்திய தலைமுறையைச் சேர்ந்தவர் kamarajar. இது மாதிரி தலைவர்கள் இந்தியாவில் நூற்றுக்கணக்கில் உருவானார்கள் காந்தியினுடைய தலைமையில். ஜெயபிரகாஷ் நாராயணன், கிருபலானி, வல்லபாய் பட்டேல், நேரு, ராஜாஜி, kamarajar, முத்துராமலிங்க தேவர், இப்படி யாரை எடுத்தாலும் அந்த தலைவர்கள் உன்னதமான தலைவர்களாக இருந்தார்கள். அந்த வரிசையில் வந்த கடைசி தலைவர் kamarajar. அவரை பார்த்து இவர் பேசுகிறார், ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் என்று. kamarajar வாழ்நாளில் பத்தாண்டுகளை சிறையில் கழித்தவர். பத்தாண்டு இந்த மக்களின் மேன்மைக்காக நாடாண்டவர். பத்தாண்டு என்பது நேரு பத்தாண்டு, kamarajar பத்தாண்டு, இதுபோல சிலர் வாழ்வினுடைய ஒரு பகுதி இளமை காலம் முழுவதையும் அவர்கள் சிறையிலேயே கழித்து விட்டார்கள். இருபத்தைந்து வயது முப்பத்தைந்து வயதில் போய்விட்டு வருகிற போது நடுவயதாகி வாழ்க்கை ஓய்ந்து விடுகிறது. ஆகவே வாழ்வின் எது இன்பமோ அதை அவர்கள் துறந்து விட்டார்கள். நேருவும் அப்படித்தான். நேரு தன்னுடைய இளமை காலம் முழுவதையும் சிறையில் கழித்தார். kamarajar அப்படித்தான் கழித்தார். அவர்களையெல்லாம் பற்றி நினைத்து பார்த்தால் தமிழ்நாட்டுக்கே பெருமிதமான தலைவர்கள் என்ற சிந்தனை இல்லாமல் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாராம். அவர் ஏதோ வசதியிலேயே வாழ்ந்து வசதியிலேயே மடிந்தவர் போல அவர் இதெல்லாம் பொருட்படுத்துகின்றவர் இல்லை. ஒரு தொளதொளத்த சட்டை, ஒரு நாலு முழ வேட்டி, இதை தவிர அவர் பையிலே நூறுரூவா இருக்கும். தியாகி எவனாவது ஊருக்கு போவதற்கு பணம் இல்லை என்றால் அவனுக்கு கொடுப்பார். தியாகியின் மீது தியாகிகளின் மீது அவருக்கு மிகுந்த பற்றுண்டு. ஆகவே வாடகை வீட்டிலே இருந்தார். அவருக்காக மந்திரியாக, முதன் மந்திரியாக இருந்தபோதும் அந்த வாடகை வீடு, தலைவராக இருந்தபோதும் இந்த வாடகை வீடு காங்கிரஸ் கமிட்டி கொடுக்கும். kamarajar முதலமைச்சராக இருக்கின்ற போது வருகின்ற சம்பளமெல்லாம் காங்கிரஸ் கமிட்டியில் வரவாகும். அவருடைய தாயாருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் அனுப்பியதை தவிர அவர் எந்த ஒரு காரியமும் வாழ்க்கையில் செய்ததில்லை. எல்லாமே அவருடைய வரவு செலவுகள். அவருக்கு டிக்கெட் எடுக்க வேண்டும் என்றாலும் காங்கிரஸ் கமிட்டி எடுக்கும். அவருக்கு வந்த சம்பளமெல்லாம் எத்தனையோ காலம் அவர் முதலமைச்சராக இருந்தார், அவ்வளவும் காங்கிரஸ் கமிட்டியிலே தான் வரவாகும். ஆகவே அந்த மாதிரி ஒரு மனிதனை பார்த்து பேசுவதற்கு அவர்களுக்கு வெட்கமில்லை. தங்கமே தன்பொதிகை சாரலே சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டிகையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கில்லையே என்று கண்ணதாசன் பாடினார். Karunanidhi யை பற்றி பாடுகிறார். நாட்டுக்கே பாடுபட நாடி வந்த வீரரெல்லாம் வீட்டுக்கே பாடுபட்டார், வீணுக்கே கோஷமிட்டார். உன்னை பற்றி அவன் என்ன எழுதுகிறான், காமராஜரை பற்றி என்ன என்ன எழுதுகிறான் என்பதை பார். உன்னோடு சேர்ந்திருந்தவர் உன்னுடைய நண்பர். நாட்டுக்கே பாடுபட நாடி வந்த வீரரெல்லாம் வீட்டுக்கே பாடுபட்டார், வீணுக்கே கோஷமிட்டார். உங்களுடைய குடும்பத்தை தானே பெருக்கினீர்கள் நீங்கள். சன் டிவி இன்றைக்கு பல லட்சம் கோடி அதனுடைய முதலீடு. உங்களுடைய குடும்பம் அதை விட பெரிது. ஆக திருவாரூரிலிருந்து திருட்டு ரயிலேறி வந்த Karunanidhi எவ்வளவு பணத்தை சினிமாவில் சம்பாதித்தார், ஓரளவுக்கு சம்பாதித்தார், சிறு வயதிலே வளமாக வாழ்ந்தார் என்பதை தவிர அவ்வளவும் முதலமைச்சராகி இந்த ஆட்சியை கைப்பற்றியதன் மூலம் நீங்கள் அடைந்த சொத்துக்கள் இவையெல்லாம். kamarajar சாகின்ற போது தன்னந்தனி மனிதனாக செத்தார். நீங்கள் தான் அவருடைய அடக்கத்துக்கு முன்னின்று செய்தீர்கள். என்ன உங்களால்? ஆனால் வாழ்கின்ற காலத்திலேயே இவரை சொல்வார்கள், ஹைதராபாத் பேங்கில் பதினேழு கோடி ரூபாய் வைத்திருக்கிறார் என்று, சுவிஸ் பேங்கில் வைத்திருக்கிறார்.
சுவிஸ் பேங்க்ல வச்சிருந்தாரு.
kamarajar சொல்வார், அந்த பணத்தை எடுத்துக்கொள், அது எங்கே இருக்கிறது என்று தேடி எடுத்துக்கொள், நான் இன்னும் கையெழுத்து போட்டு தருகிறேன், எதில் போட வேண்டும் எடுத்துக்கொள் என்று சொல்வார். சாகின்ற போது ஜனநாயகம் உன்னால் தான் காக்கப்பட வேண்டும் என்று சொல்ல ஒரு காலத்திலும் சொல்லியிருப்பாரா?